இன்றைக்கி வந்து நிறைய பேர் கேட்ட ஒரு கேள்விகளில் இன்றைக்கி ரொம்ப செலக்ட் பண்ண ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, வறுமை. வறுமைனாக்கா இன்றைக்கி நான்லாம் வறுமை கோட்டில் இல்லைப்பா, நான் வறுமையாலாம் இல்லைப்பா, சாப்பாடு கிடைக்கிது. வறுமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெறுமை, காசு தட்டுப்பாடு இருக்குது, நிற்கவே மாட்டேங்குது, இல்லை எவ்வளோ தேடினாலும் கிடைக்க மாட்டேங்குது, வறுமையிலே தான் இருக்கும். நினைக்கிறது நினச்சிக்க முடியல, என்னென்னமோ யார் யாரோ என்னமோ பண்ணுறாங்க, நம்ம ஒரு சின்ன வீடு கூட கட்ட முடியல. இந்த வெறுமையையும் வறுமையையும் நம்ம வந்து ஓட்டுறதுக்கான ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரத்தை நம்ம வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த பீடை எங்கள் வீட்டிலேருந்து போகணும், அது யாரெல்லாம் இடத்துல இருக்காங்களோ அவங்களாம் வந்து safety. There is no negativity இடத்துல இருக்கிற வரைக்கும். சேர்மானம் வந்து நல்ல சேர்மானமாக இருக்கும், சேர்க்கையும் நல்ல சேர்க்கையாக இருக்கும், நல்லாவே உள்ள வீட்டில் பணம் சேர்ந்துருக்கும். ஸோ இப்படி தான் ஜெயிச்சவங்க அத்தனை பேருமே இருக்காங்க.
முருகா உன் திருவடிக்கான.
Siddhanaadi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Mayansenthil. இன்றைக்கி வந்து நிறைய பேர் கேட்ட ஒரு கேள்விகளில் இன்றைக்கி ரொம்ப செலக்ட் பண்ண ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, வறுமை. வறுமைனாக்கா இன்றைக்கி நான்லாம் வறுமை கோட்டில் இல்லைப்பா, நான் வறுமையாலாம் இல்லைப்பா, சாப்பாடு கிடைக்கிது. வறுமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெறுமை, மனசால் கஷ்டப்படுற ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, டெய்லி வீட்டில் சண்டை இருந்தாலும் சரி, ஏதோ ரூபத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் வீட்டில் இருக்குன்னாலும் சரி, காசு தட்டுப்பாடு இருக்குது, நிற்கவே மாட்டேங்குது, இல்லை எவ்வளோ தேடினாலும் கிடைக்க மாட்டேங்குது, வறுமையிலே தான் இருக்கும். நினைக்கிறது நினச்சிக்க முடியல, என்னென்னமோ யார் யாரோ என்னமோ பண்ணுறாங்க, நம்ம ஒரு சின்ன வீடு கூட கட்ட முடியல, இல்லை கடனையே அடைக்க முடியல, எல்லாமே வெறுமையில் தான் வரும். வெறுமையின் கண் புழையினால் கண் மையால், அதான் கண்மைனாக்கா நமக்கு போகிறோம்ல அந்த மையில், வெறுமை வந்த கண்மை, அதான் கண்ணடி. ஏதோ ஒன்று வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து நம்ம லாக் பண்ணி வச்சுருக்கோம். இந்த வெறுமையையும் வறுமையையும் நம்ம வந்து ஓட்டுறதுக்கான ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரத்தை நம்ம வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சள் கஸ்தூரி மஞ்சளாக இருக்க வேண்டும். நம்ம சாதாரணமாக நம்ம குளிக்கிறோம் இல்லையா, அது இல்லாமல் கஸ்தூரி மஞ்சள் மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது தான். சில பேர் எனக்கு வந்து கஸ்தூரி மஞ்சள் கிடைக்கலன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. அது இல்லாத இடமே கிடையாது. அது வே நீங்கள் அப்ராடாக இருந்தால் கூட நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் ஈஸியாக வாங்கிடலாம். கஸ்தூரி மஞ்சள் வந்து அவ்வளோ ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு ஒரு கப்பில் என்ன பண்ணுறீங்கன்னா கஸ்தூரி மஞ்சளை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. அதோட பச்சை கற்பூரம், அவ்வளோதான். மஞ்சளும் பச்சை கற்பூரம் தான் இதில் வந்து மெயின் கிங்கே. இப்போ என்ன பண்ணுறோம்னாக்கா அதை ஹால்லையோ இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல வச்சுருங்க. காலையில் வைக்கிறீங்க, நல்லா குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, இஷ்ட தெய்வத்தெல்லாம் வேண்டிக்கலாம். இந்த பீடை எங்கள் வீட்டிலேருந்து போகணும், காற்றலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், திருஷ்டியாக இருக்கட்டும், தடங்களாக இருக்கட்டும், எல்லாமே என்னை விட்டு போக வேண்டும், என் வீட்டை விட்டு போக வேண்டும், என் கூட்டை விட்டு போக வேண்டும். அவ்வளோதான் மனசில் வச்சுக்கோங்க. இப்போது நீங்கள் அதை உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா இந்த மஞ்சளும் கஸ்தூரி மஞ்சள் குணம் இயற்கை குணமே வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம நெகட்டிவிட்டி அப்சர்வ் பண்ணிடும்.
சுத்தமாகும், மங்களகரமாக மாற்றும், மங்களம் உண்டாகும் என்ற வார்த்தைக்கு கஸ்தூரி மஞ்சளுக்கு ரொம்ப ரொம்ப பொருந்தும், மஞ்சளுக்கும் பொருந்தும். கஸ்தூரி மஞ்சள், அந்த கஸ்தூரி மானுக்கான என்ன குணம், அங்கே என்றைக்குமே அழுக்க வைக்காது, தங்க வைக்காது, எதுவுமே இருக்காது. இந்த தங்க வைக்காது அப்படிங்கிறது வந்து தேவையில்லாத சக்திகளை, தேவையில்லாத பிரச்சனைகளை, தேவையில்லாத விரோதங்களை இது தங்கவே வைக்காது. ஸோ சாயந்தரம் ஆகுது பார்த்தீங்களா, சூரியன் மறைந்ததும் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த கப்பில் உள்ளதை தண்ணியில் இன்னும் கொஞ்சம் ஊற்றி நல்லா கலக்கி அதை வந்து ஒரு இடத்துல சேமித்து வச்சுக்கோங்க. உடனே கீழே ஊற்றிடாதீங்க. அதை வந்து ஒரு ஒரு சின்ன பானையிலையோ இல்லை சின்ன ஜக்லேயோ பத்திரப்படுத்தி வச்சுருங்க, மூடி வச்சுருங்க. இப்போ அடுத்த நாள் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இப்போ ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சிருது. இப்போ அடுத்த நாள் திங்கக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்து வாழ்க்கையை தொடங்குறதுக்கான அந்த ஒரே வாரத்திலேயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிய போகுது. இதே தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. காலையில் கலக்கி வைக்கிறீங்க, சாயந்தரம் எடுத்து அந்த டப்பாவில் ஊற்றி வச்சுருங்க. இந்த ஏழு நாள் கலவையும் ஞாயிற்றுக்கிழமை முடியும் பார்த்தீங்களா நைட்டு, அந்த நைட்டு தான் நீங்கள் இந்த பன்னெண்டு மணிக்கு முன்னாடியே ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து இப்போ காலையில் இருந்துச்சுன்னா பன்னெண்டு மணிக்கு அப்புறம் திங்கக்கிழமை வந்துடுதா, பன்னெண்டு மணிக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அதை என் வீட்டை விட்டு எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது கால்பட இடம், மரத்துலேயோ இல்லை எங்கேயாவது ஊற்றிடுங்க. சாக்கடையில் ஊற்றக்கூடாது, அதேமாதிரி ரோட்டில் ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் தூரம் எங்கேயாவது போனீங்கன்னாக்கா பக்கத்தில் ஒரு கால்படாத இடம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கால்படாதன்னா அதிகம் போகாத பார்த்தீங்கன்னா ஒரு புதராக இருக்கலாம், செல் செடி மண்டி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி இடத்துல ஊற்றிட்டிங்கனாலே போதுமான விஷயம். அதுக்காக போய் சாக்கடையில் என் கால்படாத நான் சாக்கடையில் ஊற்றிடுறேன், எனக்கு அவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு முடியாது. இதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். கால்படாத இடம்னா நடமாட்டம் இல்லாத இடமா பார்த்து செடி மரம் கொடி இருக்குது பார்த்தீங்கன்னா அதில் ஊற்றி ஊற்றிடுங்க, அவ்வளோதான். இதனால் ஊற்றுறமே சார் அந்த செடி கொடிகளுக்கு ஒன்றாகாதா அப்படின்னு ஒரு கேள்வி உண்டு. கண்டிப்பாக ஆகாது. ஏன்னா பூமியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய விஷயம். நம்மளே பூமியிலே நின்றுட்டு இருந்தோம்னா எலக்ட்ரோ ஃபீல்டில் நமக்கு ஒன்றுமே ஆகாது. நம்ம எப்போ செருப்பு போட ஆரம்பித்தோமோ அப்போ தான் மாட்டணும். சரி, பூமியோட டச்சே இல்லையே. பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து டைல்ஸ் போட்டிருப்போம், காரில் வந்து இறங்குவோம், பைக்கில் போய் இறங்கி வச்சு டப்புன்னு ஏதோ ஒன்றரை நிமிஷம் செகண்டில் கூட நடந்திருக்கலாம். அது கூட இருக்குது. இப்போ யாருமே கிடையாது, எல்லாமே எர்த்தை மிஸ் பண்ணுறோம். அது எர்த்துலேயே இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு இந்த நெகட்டிவிட்டியே இருக்காது. யாரெல்லாம் எர்த்தில் இருக்காங்களோ அவங்களாம் வந்து safety. There is no negativity எர்த்தில் இருக்கிற வரைக்கும். ஸோ வீடு எர்த்தில் தானே சார் இருக்குது, அது ஏன் சார் வந்து எஃபெக்ட் ஆகுது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. வீடு எர்த்தில் தான் இருக்குது, ஆனால் ஜியோபதி ஸ்ட்ரெஸ்ஸில் மாட்டியிருக்கோம். ஸோ அதனால தான் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவாக இருந்தாலும் அதை அப்சர்வ் பண்ணி கொடுக்கும். அது வந்து இயற்கையோட இயற்கையாக அதோட இலைகள் தலைகள் எல்லாம் அசையும் பொருளாக இருக்கும், அசையாத பொருளாக இருக்கும், அவ்வளோதான். அசையும் பொழுது நம்ம இப்போ கையில் ஏதாவது சாப்பாடு வச்சு நம்ம உதறி விட்டு நம்ம கீழே வந்துடும் இல்லையா? அதே மாதிரி காற்றலையில் இருக்கும்போது காற்றோடு காற்றாக கற்பூரம் கரைவது போல் இந்த நெகட்டிவிட்டி கரைஞ்சிடும். அதனால தான் இவ்வளோ விளக்கமாக நான் இதையும் சொல்கிறேன். அதனால் இப்படி ஊத்துறமே அந்த செடிக்கு ஏதாவது ஆகிடாது, ஆகவே ஆகாது, ஒன்றும் கவலைப்படாதீங்க. சரி, கால்படாத இடத்துல போடக்கூடாது. ஏன்னா மஞ்சளுக்கு மகத்துவம் உண்டு. ஏன்னா மங்களம் தரும்.
ஸோ ஏதாவது தடைகள் இருக்குது, அத்தனை தடையும் நீங்கும். வறுமை இருக்காது, வெறுமை இருக்காது, அங்கே கருமை இருக்காது, அங்கே சந்தோஷம் மட்டுமே இருக்க வேண்டும்னா கஸ்தூரி மஞ்சள், பச்சை கற்பூரம், அவ்வளோதான். அது அவ்வளோ அழகாக மணமாக இருக்கும். நல்ல குவாலிட்டியாக வாங்கி வச்சுட்டு ஒரே வேலை தான், நம்ம டீ கலக்கிற மாதிரி கலந்து வைக்க போகிறோம், அவ்வளோதான். சாயந்தரம் எடுத்து நம்ம கலெக்ட் பண்ணிக்க போகிறோம். இப்படி ஏழு நாட்களும் நம்ம செஞ்சு முடிச்சுட்டு ஃபைனலாக நம்ம ஒரு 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 பெட் பாட்டிலே ஊற்றி வச்சுக்கிட்டே வாங்கலேன். சும்மா ஜஸ்ட் ஒரு டீ கப்பில் மட்டும் எடுத்தாலே போதுமான விஷயந்தான். கடைசியாக கொண்டு போய் நம்ம எங்கே கலக்கிறோம், கால்படாத இடமா பார்த்து ஊற்றிட்டு வந்துடுறோம், அவ்வளோதான். ஸோ இதை மட்டும் செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் நிலைமை மாறும். இல்லை ஒரு வாரத்தில் பண்ணோன்னா எனக்கு எந்த சேஞ்சஸுமே இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்கு அப்படின்னாக்கா இன்னும் கண்டினியூ பண்ணலாம். இதில் ஒன்றும் தப்பு கிடையாது. இது கட நீங்கள் தொடர்ந்தே செய்யலாம், ஒன்றும் தவறே கிடையாது. எனக்கு இல்லை இது இது ஒரு வேலையாகவே செஞ்சுட்டு இருக்கணுமா அப்படின்னு இல்லாமல் எப்போ தேவையோ அப்போ பண்ணிக்கலாம். ஸோ இந்த இந்த மாதம் பண்ணிட்டோம், நல்லா இருக்குது, எங்கேயோ டல் அடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது, ஒரு பண்ணி வச்சுக்கலாம், அவ்வளோதான். லைஃப் லாங் எப்போ வேணாலும் பண்ணலாம், எப்போ வேணாலும் ஊற்றுங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா இது அதிக செலவும் கிடையாது. நம்ம நம்மளே நம்மளுடைய இப்போ பாசிட்டிவ் எனர்ஜி உணர தொடங்கலாம். நெகட்டிவிட்டி போயிடுச்சு, அதாவது எதிர் எதிராற்றல் போய் போயிடுது, அப்போ நேர்மறை ஆற்றல் உள்ளே வருதுங்கிறத கண்கூடாக உணரலாம். ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய குவாரலிசம் க கட்டாகும், வறுமை கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகிறத நம்ம பார்க்கலாம். என்றைக்குமே எந்த பரிகாரமுமே படிப்படியாக படிப்படியாக உங்கள் கேட்டு வந்து திறக்கும். இன்றைக்கி சாப்பிட்டா நாளைக்கு க்யூர் ஆகுற மாதிரியான மருந்தாக பார்க்கக்கூடாது. வாழ்க்கையில் வெளிச்சம் வந்து ஒரே எதிரி அடிச்சிச்சுன்னா கண்ணு கூசிரும், அலை பெருசு அடிச்சிரும். அதனால தான் நம்ம படிப்படியாக அந்த முன்னேற்றத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருக்கலாம். எத்தனையோ நம்ம அடி வாங்கியிருப்போம், ஆனாலும் அப்போ ஒரு இடத்துல உட்காந்துருந்ததில் சமாளித்த முடியும். அந்த சமாளிப்போட அந்த நல்லதையும் எடுத்துக்கணும், சமாளிப்போட அந்த நல்லதையும் எடுக்கணும். சமாளிப்போட நல்லதை எடுக்கும் பொழுது ஒரு ஸ்டேஜில் கான்ஃபிடென்ட் வந்துடும். சேர்மானம் வந்து நல்ல சேர்மானமாக இருக்கும், சேர்க்கையும் நல்ல சேர்க்கையாக இருக்கும், நல்லாவே உள்ள வீட்டில் பணம் சேர்ந்துருக்கும். ஸோ இப்படி தான் ஜெயித்தவங்க அத்தனை பேருமே இருக்காங்க. ஸோ பரிகாரம் என்பது ஒரு பூஸ்டர், பரிகாரம் என்பது உங்களை பாதுகாக்கும் வளையம். நீங்கள் அதை நல்லா புரிஞ்சுக்கணும். என்னடா இவர் வந்து பரிகாரமாக சொல்கிறான்னு நினைக்காதீங்க. நம்மளாம் ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னாக்கா ஆயுதங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கும்ல, நம்ம சேஃப்டி எடுத்துகிட்டு போகணும்ல, அதுமாதிரி தான் பரிகாரங்கள்லாம் ஆயுதங்கள் தான். நான் பரிகாரம் மட்டும்தான் பண்ணிவிட்டு வீட்டிலே இருப்பேன்னு மட்டும் திருப்பி திருப்பி சொல்லாதீங்க. நான் எல்லா பதிவுலையும் தெளிவாக சொல்கிறேன். பரிகாரம் என்பது மிகப்பெரிய பூஸ்டர், அது இல்லாமல் இருக்கக்கூடாது. இறை நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடாது. இறை கோயிலுக்கு போகிறது எல்லாமே நம்ம வந்து மொபைலில் சார்ஜ் போட்டுக்கிற மாதிரி, நம்மளை நாமளே சார்ஜ் போட்டுக்கிற மாதிரி மிகப்பெரிய அறிவில் நம்மளுடைய முன்னோர்கள் அழகாக ஆன்மீகத்தில் வச்சுருக்காங்க. அதை என்றைக்குமே உதாசீனப்படுத்திடாதீங்க. அதுக்குள்ளார அவ்வளோ மென்பொருள் இருக்குது, உயிர் பொருள் இருக்குது, பேராற்றல் இருக்குது. பேட்டரியை சார்ஜ் போட்டால் தான் நம்ம பேச முடியும். அது மாதிரி தான் நம்ம உடம்புலேயும் ஒரு பேட்ரி இருக்கும், மூளையில் இருக்கும் பேட்ரி. அதை சார்ஜ் போடுற இடம் தான் கோயில். அதனால தான் உள்ளமே கோயில், எல்லாம் வெற்றியே கிடைக்கும். அது அந்த சார்ஜெல்லாம் பிடுங்குறாங்க, ஃபீஸ் பிடுங்குறாங்க பார்த்தீங்களா, அதை நிவர்த்தி பண்ணுறது தான் பரிகாரங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.